Praise the Lord, hallelujah. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். சோ ஒரு புதிய காரியத்தை அறிவிக்கும்படியாக அடியேன் வந்திருக்கிறேன். பாருங்க, ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு கடந்து வந்தார். பாவிகளை ரட்சிக்க வந்த தேவன் சிலுவையில தன் ஜீவனை ஒப்பு கொடுத்தார். மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருக்கும் போது தம் சீஷர்களை அழைத்து அவர் மத்தேயு 28ஆம் அதிகாரம் 19வது வசனத்துல ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களையும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆமென். சோ இந்த வசனத்தை கொண்டு சீஷர்கள் கிறிஸ்துவை பற்றி உலக நாடு முழுவதும் அவர்கள் வந்து சுவிசேஷத்தை கொண்டு போனார்கள். பாருங்க, அப்படிதான் இந்தியாவுக்கும் அறிவிக்கப்பட்டது, அப்படிதான் அடியேனும் ரட்சிக்கப்பட்டேன். சோ இந்த காரியங்களை அவர்கள் அநேக தியாகங்களை செய்தார்கள். அநேகர் இந்த பாதையின் வழியாக அவர்கள் கடந்து வந்தார்கள். உபத்திரவத்தின் மத்தியில பல கஷ்டங்களை பட்டு இந்த நாடுகளுக்கு வந்து இந்த சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். இதை குறித்து ஒரு நாள் அடியனுடைய மனதுல பாரம் ஏற்பட்டது. பாருங்க, அநேகருடைய தியாகம் இல்லைன்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. நம்ம சபையாட்களுக்கும் இதை குறித்து அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள தோன்றினது. சரி, நாம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம யூடியூப் சேனல்ல இதை குறித்து நம்ம போடலாம், ஒரு வீடியோவா போடலாம். அநேகர் எப்படி அந்த பாதையில கடந்து வந்தார்கள், அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் என்னெல்லாம் செய்தார், எப்படி இந்த ராஜ்யம் இவ்வளவு பரந்து விரிந்த உலகத்துல பரவி கொண்டிருக்கிறது, சுவிசேஷம் பரவி கொண்டிருக்கிறது என்பதை அநேகர் புரிந்து கொள்ளும் விதமாக அநேகருடைய தியாகங்களை வெளியில கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நாங்க அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். சோ இதை நான் இன்று முதல் நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் இது உங்களுக்கு வரும். அநேக சாட்சிகளை பார்க்க போகிறீங்க, அநேகருடைய தியாகங்களை பார்க்க போகிறீங்க. சோ அது நிமித்தமா கர்த்தர் நம்மை நடத்துகிற விதமும் ஆசீர்வாதமா இருக்கும் என்று கர்த்தருக்குள்ள நான் விசுவாசிக்கிறேன். சோ அதற்காக இப்போது இந்த வீடியோக்காக நம் கண்களை மூடி ஜெபம் பண்ணி இதை துவங்குவோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த புதிய முயற்சிக்காக நன்றி, இந்த புதிய துவக்கத்துக்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு காரியத்தையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஏசப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு மாதமும் இன்னும் அநேக சாட்சிகளை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்க. தொடர்ந்து ஆசீர்வதிங்க. உம்முடைய கிருபையும் உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துவதாக இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து ஆசீர்வாதத்தை ஒப்புக் கொடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சோ இந்த வீடியோவை பாருங்க. சோ நிச்சயமா இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். அது மாத்திரம் இல்ல, இது அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you.
Praise the Lord. இயேசுவின் சீஷர்கள் என்று சொன்னா நம்முடைய நினைவிற்கு முதலில் வருவது பேதுரு, யாக்கோபு, யோவான். ஆனால் நம்முடைய இந்தியாவிற்கு இயேசுவை அறிமுகப்படுத்தியவர் தோமா. யார் இந்த தோமா?
நம்முடைய வேதாகமத்துல தோமாவுடைய பெயர் 3 புத்தகங்களை குறிப்பிடப்பட்டிருக்கு: மத்தேயு, மார்க், லூக்கா. ஆனால் யோவான் எழுதின புத்தகத்துல தோமா இயேசுவோடு பேசின சில வார்த்தைகளையும் இயேசு தோமாவோடு பேசின சில வார்த்தைகளையும் நம்மால் வாசிக்க முடிகிறது. பாருங்க, தோமாவுடைய பிறப்பு கலிலேயா நாட்டில் பிறந்தார் என்றும் அவர் தச்சர வேலை செய்து வந்தார் என்றும் சில ஆராய்ச்சி குறிப்புகள் நமக்கு தெரிவிக்கிறது. யோவான் புத்தகத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். உடனே தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றார். இந்த வேத வசனங்களை வாசிக்கும் பொழுதே நம்மால் எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது, தோமா எல்லாவற்றையும் திட்டமும் தெளிவுமாய் அறிந்து விசுவாசிக்கக்கூடியவர் என்று. இப்படிப்பட்ட தோமாவுடைய எண்ணம் தான் அவர் இயேசுவை அதிகமாய் விசுவாசிக்க வைத்தது. மேலும் தோமா என்று சொன்னவுடன் நம்முடைய நினைவிற்கு முதலில் வருவது அவர் சந்தேக தோமா என்று. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு தம்முடைய சீஷர்களுக்கு தம்மை காண்பிக்கும்படியாக வருகிறார். அந்த நேரத்தில் தோமாக இல்லை. அப்பொழுது மற்ற சீஷர்கள் நாங்கள் கர்த்தரை கண்டோம் என்று தோமாவிடம் சொன்ன பொழுது தோமா அதற்கு, அவருடைய கைகளில் ஆணிகளால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை விட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டேன் என்றான். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் அன்பு தோமாவை விடவில்லை. அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாய் இரு என்றார். உடனே தோமா உணர்வடைந்து, என் ஆண்டவரே, என் தேவனே என்றார். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு அவரை தொட்டு உணர்வு ரீதியாக அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையை ரசித்த அனுபவித்த ஒரே சீடன் இந்த தோமாதான். அதன் பிறகு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து பரத்துக்கு செல்லும் வேளையில அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் தோமாவை இந்தியாவிற்கு வரவழைத்தது. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள் என்றார். அந்த பாரத்தை பெற்றுக்கொண்ட தோமா கிபி 52ஆம் ஆண்டு இப்பொழுது கேரளா என்று அழைக்கப்படும் மலபார் என்ற ஊருக்கு வந்தார். அங்கே தேவனுடைய உன்னதமான பணிகளை துவங்கினார். அநேகருக்கு இயேசுவின் அன்பையும் அவருடைய இரக்கத்தையும் சிலுவையில பட்ட உபத்திரவங்களையும் இயேசு அதன் பின் உயிர்த்தெழுந்த வல்லமையையும் போதித்தார்.
கேரளாவில் 7 இடங்களில் ஊழியங்களை செய்து திருச்சபைகளை ஸ்தாபித்தார். அதன் பின் கேரளாவிலிருந்து சென்னை மயிலாப்பூருக்கு வந்த தோமா இங்கேயும் தேவனுடைய உன்னதமான ஊழியத்தை செய்ய துவங்கினார். அநேகருக்கு இயேசுவின் ரட்சிப்பை வெளிப்படுத்தினார், நன்மைகளை செய்தார், அற்புதங்களை செய்தார். இயேசுவின் பாரத்தை சுமந்து அநேகருடைய இருளை இயேசுவின் நாமத்தினாலே வெளிச்சமாய் மாற்றினார். ஆனால் அந்நாட்களில் வாழ்ந்த சில மனிதர்களுக்கு தோமாவை பிடிக்கவில்லை. தோமா அறிவித்த இயேசுவையும் பிடிக்கவில்லை. எப்படி தோமாவை கொல்லலாம் என்று வகை தேடினார்கள். பகைவர்களுக்கு பயந்த தோமா இயேசுவின் ஊழியத்தை நிறைவேற்ற அங்கிருந்தே சின்னமலையில் உள்ள சில குகையில் தங்கினார். அதன் பின் இப்பொழுது சென்ட் Thomas மவுண்ட் என்று அழைக்கப்படுகின்ற பகுதிக்கு வந்தார். அங்கே பகைவர்களால் ஈட்டினால் குத்தப்பட்டு இயேசுவுக்காக தன் ஜீவனை விட்டார் தோமா. இன்றைக்கும் நாம் சிந்திக்க வேண்டியது, தோமா என்ற ஒரே மனிதன் இயேசுவின் அன்பையும் இயேசுவின் ரட்சிப்பையும் சுமந்து கொண்டு இந்தியாவிற்கு வந்து அநேக உபத்திரவங்களாலும் பாடுகளாலும் பிரச்சனைகளாலும் இயேசுவின் நாமத்தை அறிவித்து அநேக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியுமானால் ஏன் நம்மால் முடியாது? ஒரு தோமாவின் அர்ப்பணிப்பின் நிமித்தம் இந்தியாவிற்கே ரட்சிப்பு என்றால் நாம் அர்ப்பணித்தால் எத்தனை அதிகமாய் தேவனுக்கு ஊழியம் செய்ய முடியும்? சிந்தியுங்கள், விசுவாசியுங்கள், தேவனுக்கென்று உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள். God bless you.